இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது eduquest. இது ஒரு ஆன்லைன் ஸ்கில் டெவலப்பிங் கோர்ஸ். இதை யூஸ் பண்ணி உங்களோட ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello guys, இன்றைக்கி ஒரு தமிழ் பழமொழி தான் பார்க்க போகிறோம். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான். இப்போது யாராவது புதுசாக ஒரு பகட்டு காட்டுதாங்க அப்படின்னா அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம்னா, அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பானா, அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தியா அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த பழமொழியோட உண்மையான வடிவம் என்னென்னா, அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான். தமிழ் வழக்கில் அப்படியே காலப்போக்கில் அது மருவி அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான் அப்படின்னு மாறிடுச்சு. சரி, இந்த தமிழ் பழமொழியோட உண்மையான அர்த்தத்துப்படி வாழ்ந்த ஒருத்தவங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மகாபாரதம் நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மகாபாரதம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு மனசுக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது பஞ்சபாண்டவர்கள், கிருஷ்ணர், இப்படி துரியோதனன். ஆனால் இந்த பழமொழிக்கு இலக்கணமாக வாழ்ந்த முக்கியமான ஒருத்தங்க யாருன்னா கர்ணன். கொடை வள்ளல் தெரியாதவங்களே இல்லை. கர்ணனை மாதிரி ஒரு கொடை கொடுக்கக்கூடியவங்க கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒருத்தங்க தான் அவங்க. அப்படிப்பட்ட கர்ணன். கர்ணன் பிறக்கும் போதே கவச குண்டலத்தோட பிறந்தவங்க, சூரியனோட புத்திரன். அந்த கவச குண்டலம் தான் அவங்களோட பாதுகாப்பு அரணே. அப்படிப்பட்ட கவச குண்டலத்தை இந்திரனோட மகனான அர்ஜுனன் வெற்றி அடையணுங்கிறதுக்காக இந்திர தேவர் ஒரு சாதாரண ஒரு மனித வடிவத்தில் வந்து கேட்குறாங்க. அப்போ கர்ணன் அதை கொடுத்தாங்க. எப்போ? இதே மாதிரி தான் ராத்திரி நேரம், அதாவது சூரிய பகவான் மறைந்த பின்னர் வந்து கேட்குறாங்க. அப்போது சூரிய பகவான் வந்து தன்னோட பையனான கர்ணன்ட்ட சொல்கிறாங்க, ஐயா வந்திருக்கிறது இந்திரதேவர், அவரோட பையனை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக உன்னோட கவச குண்டலங்களை கேட்குறாங்களே, இந்த கவச குண்டலத்தை நீ கொடுத்துட்டேன்னா உனக்கு பாதுகாப்பு இல்லையேப்பா, அதுவும் இல்லாமல் இது வந்து பொழுது சாஞ்சாச்சு, பொழுது சாஞ்சதுக்கு அப்புறவு கொடை கொடுக்கக்கூடாது இல்லையா, அதனால இல்லைன்னு சொல்லி அனுப்பியிருப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் கர்ணன் என்ன சொன்னாங்களா தெரியுமா? என்னிடம் வந்து கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாதுப்பா, என்னையால், எனக்கு தெரியும் வந்திருக்கிறது இந்திரதேவர் தான் அப்படின்னு, ஆனாலும் பரவாயில்லப்பா, என்னட்ட கேட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடை கொடுத்தே ஆகணும், நான் கொடுத்த வாக்கை மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி இரவு பொழுது ஆன பிறகும் அந்த கவச குண்டலங்களை எடுத்து இந்திரதேவர்கிட்ட கொடுத்தாங்களாம். உண்மையான அந்த பழமொழியோட கரெக்டான அர்த்தத்தை இவங்க கடைப்பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அர்ப்பணித்து வாழ்வந்தால், மற்றவங்களுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் ராத்திரி பகல் எந்த பொழுதும் பார்க்காம கொடை கொடுப்பாங்க. இவங்களோட இந்த கொடைத்திறன் இதில் மட்டும் இல்லை, கடைசி நேரத்துலையும் இருந்திருக்கு. தர்மம் செய்து தர்மம் செய்து இல்லைன்னு சொல்லாத ஒருத்தங்க தர்ம தேவதை அந்த போர்க்களத்தின் கடைசி நிமிடத்துல இப்படி தர்மம் செய்த இவனோட உயிரை எப்படி நான் எடுக்க அப்படின்னு சொல்லி கலங்கி போய் நின்னாலாம். அந்த உடம்புல இருந்து ரத்தம் வடிய வடிய கடைசி அந்த தேரோட அந்த சக்கரத்துல படுத்திருக்காராம். தர்ம தேவதை கலங்கி போய் நிற்கலாம். ஒரு தர்மம் செய்த இவனுக்கு, இந்த தர்மத்தை காத்த இவனுக்கு எப்படி உயிரை எடுக்கன்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் என்ன செஞ்சாங்களாம், அப்போவும் ஒரு வயோதிக வடிவத்தில் போய், ஐயா கர்ணா, நான் உன்கிட்ட வந்து நீ என்ன கேட்டாலும் கொடுப்பேன்னு சொன்னாங்களே, உங்ககிட்ட நான் வந்து ஒரு இது வாங்கிறதுக்கெல்லாம் வந்தேன் அப்படின்னு. ஐயா நான் நல்ல பொண்ணும் பொருளும் ஆபரணத்தோட வீட்டில் இருக்க நேரம் நீங்கள் வரலையே, இப்போ என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையே ஐயா, நான் என்னையா செய்ய அப்படின்னு கேட்டாராம். தானே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை நான் கேட்க நீ கொடுக்கியா அப்படின்னு. என்கிட்ட இருக்கக்கூடியதாக இருந்தால் கண்டிப்பாக நான் தாரேன், நீ இது வரைக்கும் செய்த தர்மத்தை அந்த புண்ணியத்தை எனக்கு தாரவாத்து கொடுன்னு கேட்டாங்களாம். சிரிச்சாராம். சரி, என்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை நீங்கள் கேட்டீங்களே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்தா உங்களுக்கு தந்துட்டேன், என்னோட புண்ணியத்தை அத்தனையும் உங்களுக்கு நான் தாரவாத்து தாரேன். சரி, தாரவாத்து தாரேன்னு சொல்லி வாய் வார்த்தையாக சொன்னால் முடியாது, அதை முறைப்படி நீர் ஊற்றி தாரவாத்து என் கையில் விடு அப்படின்னாராம். இந்த போர்க்களத்தில் நான் எங்கே போவேன் தண்ணிக்கு அப்படின்னு சொல்லி கலங்கினாராம். ஒரு நிமிஷம் அப்படின்னு தன்னோட நெஞ்சிலிருந்து வழிஞ்ச செங்குருதியை எடுத்து அந்த குருதியை தண்ணியாக தாரவாத்து கிருஷ்ணர்கிட்ட கொடுத்தாராம். கிருஷ்ணர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தர்ம தேவதை அந்த புண்ணியம் போயிடுச்சு இல்லையா, தர்ம தேவதை இது பண்ணிட்டாங்களாம். அப்புறம் போய் கிருஷ்ணர் சொன்னாரா அர்ஜுனன்ட்ட, இப்போ அவர் மேலே அம்பு விடு, கர்ணன் மேலே அவனோட உயிர் பிரிஞ்சிடும்னு. அந்த கடைசி நிமிஷத்துல கூட தன்னிடம் இருந்த அத்தனையும் தானம் பண்ணினாங்க. அதுதான் அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை பிடிப்பான், கொடை கொடுப்பான், சாரி கொடை கொடுப்பான் அப்படிங்கிறதோட அர்த்தமாகவே வாழ்ந்தவர் தான் கர்ணன். இப்படி வாழ்ந்ததால தான் என்னவோ மகாபாரதத்தில் மற்றவங்களோட தனித்துவம் மாதிரி இந்த கர்ணனோட கேரக்டரும் ரொம்பவே தனித்துவமான கேரக்டராக இருக்குது. இன்றைக்கி இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால் இதை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒரு நல்ல கவிதையோடையோ இல்லை எனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நல்ல தலைப்பில் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இதே மாதிரி நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த பதிவை கேட்டதுக்கு. So keep supporting me. Thank you guys. Bye bye.
Bye bye. Bye bye. <laughs>